ஒரு ஊரில் சுந்தரேசன்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க ரொம்பவே ஏழை. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க.
என்ன லக்ஷ்மி, பசங்களாம் என்ன பண்ணின்னு இருக்காங்க?
பசங்கெல்லாம் தூங்கின்னு இருக்காங்கங்க. இப்பதான் தூங்குனாங்க. பசி பசின்னு ரொம்ப அழுந்துனே இருந்தாங்க. ஏதாவது வேலை கிடைச்சதாங்க?
இல்லம்மா, ஒரு வேலை கூட கிடைக்கவே இல்லை. சாப்பாடுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பசங்களுக்கு ரேஷன் அரிசி சாப்பாடுன்னா செஞ்சு போடுறது தானம்மா?
ரேஷன் அரிசி சாப்பாடு கூட காலி ஆயிடுச்சுங்க. நாளைக்கு தான் ரேஷன் கடையிலே போடுவாங்க, போய் வாங்கின்னு வரணும்.
அப்படியா? நாளைக்கு காலையில சீக்கிரமா போ. லேட்டா போன அரிசி காலி ஆயிடுச்சுன்னு அனுப்பிச்சிருவாங்க.
இதே மாதிரி இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்க.
அப்பா அப்பா, எங்களுக்கு சிக்கன் எல்லாம் சாப்பிடணும்னு தோணுதுப்பா, வாங்கி கொடுப்பா.
அப்பா அப்பா, இல்லப்பா, எனக்கு மட்டன் வேணும். இன்னைக்கு மட்டன் வாங்கி கொடுங்க. நாளைக்கு அக்காவுக்கு சிக்கன் வாங்கி கொடுங்கப்பா. எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்குப்பா. ஐயோ, என்கிட்ட காசு இல்லடா. நம்மளால அது வாங்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. அது சாப்பிடணும்னு எல்லாம் ஆசை வச்சுக்காதீங்க, அதை மறந்துடுங்க.
ஏங்க, சிக்கன் மட்டன் எல்லாம் நம்மளால வாங்க முடியாது. ஆத்துல நிறைய மீன் போயின்னு இருக்கா, மீனெல்லாம் பிடிச்சின்னு வாங்குங்க. ஆத்துல போய் மீன் பிடிச்சா யார் கேட்க போறா? இல்ல காசு தான் கொடுக்கணுமா? போய் பிடிச்சின்னு வாங்க போங்க. அப்பயே சொல்லலான்னு இருந்தா மறந்துட்டேன். போய் சீக்கிரமா பிடிச்சின்னு வாங்க, மத்தியானத்துக்கு செஞ்சிடலாம் மீன் சாம்பார்.
அவரும் மீன் பிடிச்சின்னு வரலான்னு ஆற்றுக்கு போனார். அங்கே அவர் ஒரு அதிசய மீனை பிடிச்சாரு. அந்த அதிசய மீன் மனுஷ மாதிரியே பேச ஆரம்பிச்சுது.
என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க, நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன், என்னை விட்டுடுங்க.
ஆ, என்ன மீன் நீ பேசுற? என்ன கேட்டாலும் நீ தருவியா? ஆனா நீ பெருசா இருக்கியே, உன்னை குழம்பு வச்சா 2 நாளைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பா இருக்கும். உன்னை நான் எப்படி விடுறது? சரி, போனா போட்டோன்னு விடுறேன். அதுக்கு பதில் இந்த பக்கெட் ஃபுல்லா எனக்கு மீனா கொடு.
அந்த மீனும் அந்த பக்கெட் ஃபுல்லாக பெரிய மீனாக கொடுத்துச்சு. இதை எடுத்துன்னு அவங்க வீட்டுக்கு போனார். போய் எல்லா விஷயமும் அவங்க பொண்டாட்டிக்கிட்ட சொன்னார்.
ஏன் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா? நம்ம கிட்டதான் வீடு ஒழுங்கா இல்ல, காசு இல்ல, அது எதுனா கேட்டிருக்கலாம்ல. இந்த பக்கெட்டு மீனை போய் கேட்டுன்னு வந்திருக்கிறிய.
ஐயோ, ஆமால, அந்த மீன் எது கேட்டாலும் தரேன்னு சொல்லிச்சே, கேட்டிருந்தா இருக்கலாமே. இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதா? போய் திரும்பி ஒரு வாட்டி கூப்பிட்டு பாரு அந்த மீனை.
சுந்தரேசனும் லக்ஷ்மி கிட்ட திட்டு வாங்கினா அந்த ஆற்றுக்கு போனார்.
மீனு மீனு, அதிசய மீனு, எனக்கு ஒரு வரம் வேணும் வா.
இப்படி அவர் கூப்பிட்டதும் அந்த மீனும் வந்துச்சு.
கேளுங்க, உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேளுங்க. என்னை உயிரோட நீங்க விட்டீங்களா, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன், கேளுங்க.
மீனு, எனக்கு தங்கறதுக்கு ஒரு நல்ல வீடா வேணும் மீனு.
நீங்க கேட்ட மாதிரியே நான் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க.
அவரும் அவங்க வீட்டுக்கு வேகமாக ஓடி போய் பார்த்தாரு. அந்த மீன் சொன்ன மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு குட்டி வீடாக கொடுத்துச்சு.
அந்த மீன் சொன்ன மாதிரி கொடுத்துருக்கு பாருங்க, வீடு ரொம்பவே நல்லா இருக்குல்ல.
இதே மாதிரி கொஞ்ச நாளும் ஆச்சு.
ஏங்க, அந்த மீனுக்கிட்ட திரும்ப போய் நமக்கு ஒரு பெரிய வீடா கேக்குறீங்களாங்க?
எதுக்கு லக்ஷ்மி பெரிய வீடு? நமக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, போதாதா?
ஏங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம பசங்களாம் வளர்ந்துருவாங்க. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ரூம் வேணாமாங்க? அப்ப மேலெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு கட்டணுங்க. கிடைச்சிருக்கிற வாய்ப்பை நம்ம எதுக்குங்க விடணும்? அந்த மீன் கிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த மீன் கொடுக்கும். நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க போய் கேட்டுதான் இந்த வீடே கிடைச்சிச்சு. இப்ப நான் சொல்ற பேச்ச போய் கேளுங்க போங்க.
சுந்தரேசனும் அந்த மீனுக்கிட்ட போய் பெரிய வீடாக கேட்டார். கூடவே நகையும் கேட்டார். அந்த மீனும் பெரிய வீடும் நகையும் கொடுத்துச்சு. அந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக அவங்க குழந்தைங்க கூட வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. திடீர்னு அவங்க ஒய்ஃபும் ஒரு ஐடியா சொன்னாங்க.
ஏங்க, இப்பெல்லாம் நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. சாப்பாடு இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த அதிசய மீன் நமக்கு ஹெல்ப் பண்ணதே. இப்ப நம்ம என்ன போய் கேட்கறது அந்த மீனுக்கிட்ட? ஏதாவது அந்த மீனுக்கிட்ட போய் நம்ம கேட்கணுங்க. கிடைச்ச வாய்ப்பை எதுக்கு நம்ம விடணும்? பேசாம அந்த மீனுக்கிட்ட போயிட்டு அதுக்கு இருக்கிற அதிசய சக்தியை எனக்கு கொடுன்னு போய் கேளுங்க. உங்களுக்கு அந்த சக்தி வந்துட்டா அதுக்கப்புறம் நம்ம ஏன் அந்த மீனை தேடி போனா உங்ககிட்ட எல்லாம் இருக்கும்ல.
எதுக்கு லக்ஷ்மி அதெல்லாம்? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நம்ம இப்படியே இருப்போம், விட்டுறா.
ஏங்க, நான் சொன்னா எல்லாம் சரியாதான் இருக்கும். போய் கேட்டுதான் பாருங்களேன். இந்த வீடெல்லாம் எப்படி வந்துச்சு? என் அறிவு யூஸ் பண்ணதுனால தான் வந்துச்சு. போய் கேட்டு பாருங்க, போங்க சீக்கிரம்.
இவரு திரும்பியும் அந்த மீனுக்கிட்ட போனார்.
கேளுங்க, இப்ப என்ன வர வேணும் உங்களுக்குன்னு கேளுங்க.
மீனை, உனக்கு இருக்கிற சக்தி எனக்கு வேணும் மீனை, இதுதான் என்னோட வரம்.
ஓ, என்னோட அதிசய சக்தி உங்களுக்கு வேணுமா? சரி சரி, நீங்க கேட்ட மாதிரியே நடக்கும். வீட்டுக்கு போய் பாருங்க.
இவரும் ரொம்ப சந்தோஷமாக அதிசய சக்தி நமக்கு வந்துட்டு இருக்கணும் வீட்டுக்கு போனார்.
ஐயோ, என்ன லக்ஷ்மி பழைய மாதிரி இருக்க? எங்க நம்ம வீடு எங்க போச்சு எல்லாம்?
அதாங்க எனக்கும் தெரியல. திடீர்னு நான் பழைய கிழிஞ்ச துணியெல்லாம் கட்டின்னு இருக்கேன் பழைய மாதிரியே. வீடும் காணோம் ஒன்னும் காணோம். நானும் யோசிச்சு நின்னுன்னு இருக்குங்க.
அடி பாவி, உன் பேச்ச கேட்டுன்னு போய் நான் கேட்டேனே, என் தப்புதான். என் சக்தியவேவா நீ கேக்குறேன்னா அந்த மீனை கொடுத்ததெல்லாம் கூட புடுங்கிச்சு. இருக்கிறத ஒழுங்கா வச்சுன்னு இருந்திருந்தா கூட இருக்குமே. உன் பேச்ச கேட்டேன் பாரு, என்ன நானே அடிச்சுக்கணும்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? எல்லாம் ஏன் தப்பு தாங்க, என்ன மன்னிச்சிடுங்க. சீக்கிரம் வாங்க, போய் அந்த ஆத்துக்கிட்ட அந்த மீனை கூப்பிட்டு பார்ப்போம்.
அவங்களும் அந்த மீனை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்க. அந்த மீன் வரவே இல்லை. இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா இப்படி தான் ஆகும். பேராசை பெருநஷ்டம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.